நீங்க வருகின்ற தேர்தலில் எனக்கு சீட்டு கொடுங்க, எங்க கட்சிக்கு கொடுங்க, கொடுக்காம போங்க, அதை பற்றி வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் கவலை கொள்ளவில்லை. இந்த செஞ்சி மண்ணிலிருந்து எமது முன்னோர்கள் ஆட்சி செய்த இந்த செஞ்சி கோட்டையிலிருந்து, செயின்ட் கோட்டையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களை கைகூப்பி கேட்கிறேன். நீங்கள் ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது எம் தமிழ் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை. ஒரே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க. இந்த தீர்மானத்தில் ஒன்று அது, இரண்டாவது ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு ஒன்றிய அரசு உரிய முயற்சிகளை, உரிய அழுத்தங்களையும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக எடுக்க வேண்டும் என்பதை சேருங்கள். சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி என் தமிழ் சமூகத்திற்கு அனைவருக்கும் உரிய சமூக நீதியை வழங்குங்கள். எண்ணற்ற கோரிக்கைகளை உள்ளடக்கிய கோரிக்கை மனுகள் உங்கள் கைகளிலே தந்திருக்கிறேன். நீங்க இதையெல்லாம் ஒரு சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி செஞ்சுட்டு, நீ சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சிட்ட வேல்முருகா, உனக்கு ஒரு சீட்டும் இல்லை, அதுக்கு மேல எந்த சீட்டும் இல்லை, நீ தான் தமிழ் தேசிய அரசியல்வாதியாச்சே, நீ தான் ஈழ ஆதரவாளராச்சே, நீ செஞ்ச இதையெல்லாம் செஞ்சிட்டேன்னு சொல்லுங்க. நான் கைகூப்பி நன்றி சொல்லி இந்த தேர்தலில் நிபந்தனையின்றி உங்களை நான் ஆதரிக்க தயாராக இருக்கிறேன்.